இந்த லாகிடெக் கீபோர்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்ல குவாலிட்டிங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இருக்கிறதுலே ஒரு நல்ல குவாலிட்டின்னு சொல்லலாம். லாங் லைஃப் வரும். அதே மாதிரி பேட்ரி லைஃப்பும் வந்து ரொம்ப நீண்ட ஆயுட்காலங்க. அதாவது ஒரு பேட்ரி ஒன் டைம் போகிறோம்னாக்கா கீபோர்டு ஒரு இரண்டு வருடங்கள் வரும், மவுஸ் ஒரு ஒரு வருடங்கள் வரும். இதில் போட்டிருக்காங்க, ஆனால் அந்த மாதிரி இதுவும் வரும் அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம பர்சனலாகவே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுவே இஷ்யூஸ்லாம் கிடையாது. இதுக்கு வாரண்டிக்கும் direct Logitech service centre warranty தான். இந்த கீபோர்டு வந்து வாடிக்கையாளர் ஒருத்தர் விட்டு விட்டு ஒர்க் ஆகுது மவுசுன்னு சொன்னார் திடீர்னு. இந்த இவ்வளோ லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நான் கேள்விப்படல, விட்டு விட்டு ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு. சரி, நீங்கள் வேறு சிஸ்டத்தில் போட்டு பாருங்கன்னு சொன்னேன். அவர் வந்து என்கிட்ட வேறு சிஸ்டம் இல்லைன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தார். இதில் முக்கியமாக இந்த டாங்கிள் வேணும். இந்த டாங்கில் அவர் எடுத்துகிட்டே வரல. இப்போ இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணலான்னா இது வந்து பூட்டு சாவி மாதிரி தான். எப்படி ஒரு பூட்டு வந்து சாவி அதோட சாவி இல்லைனாக்க ஒர்க் பண்ண முடியாதோ அது போல் இந்த டாங்கிள் இல்லைன்னா இந்த மவுஸும் கீபோர்டும் ஒர்க் பண்ண முடியாது. அவர் அந்த டாங்கிளே இல்லாமல் இது செக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காரு. இப்போது நம்ம இதை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அவர்கிட்ட சொல்லிட்டோம், இது டாங்கிள் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நீங்கள் டாங்கிள் எட்டுன்னு வந்தால் தான் கம்பெனியில் கூட சப்போஸ் இது இஷ்யூனா கூட நம்ம சர்வீஸ் சென்டருக்கு இதை நீங்கள் அனுப்புறதுக்கு அது சொல்லியிருக்கோம். பார்க்குறேன்னு இருக்காது, டாங்கிள் எடுத்துகிட்டு வரேன்னு இருக்கார். வந்தாருனா தான் செக் பண்ணுறது அவர் சிஸ்டத்துலேயே எதனா இஷ்யூவா இல்லை கீபோர்டில் இஷ்யூவான்னு. கீபோர்டு ஒர்க் ஆகுதுன்றாரு, மவுஸும் ஒர்க் ஆகுதுன்றாரு, ஆனால் விட்டு விட்டு ஒர்க் ஆகுது சம்டைம் அப்படின்றாரு. அது கன்ஃபார்ம் பண்ணணும். சப்போஸ் இது அவர் சிஸ்டத்துலேயே ஏதாவது எர்த் இஷ்யூ இல்லை வேறு ஏதாவது ஹேங் ஆகுறது அந்த ஏதாவது இஷ்யூவா என்னன்றது தெரியல, நம்மளுக்கு தெரியாமல் எதுவும் சொல்ல முடியல. அந்த டாங்கிள் எட்டுன்னு வந்தாங்கனாக்கா மேற்கொண்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்க முடியும். இன்னொன்று, இது வாரண்டியும் டேரெக்ட் வாரண்டி தான். டெல் லாகி sorry Logitech service centre warranty. அந்தந்த உற்பத்தி நிறுவனங்களே வந்து அதுக்கான உத்தரவாதங்கள்ங்க. நம்ம வாங்கி தரோம், ஒரு நல்ல பிராண்டாக வாங்கி தரோம், அவ்வளோதான் விஷயம். இதே போல் நம்மகிட்ட நிறைய உதிரி பாகங்கள் இருக்குது. நம்ம பாதுகாப்பாக கீழே போடாமல் பத்திரமா வச்சுக்கணுங்க, மெயின்டைன் பண்ணணும். அதே போல் வாரண்டின்னு வரும்போது அதுக்கான அக்சசரிஸ், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். எதுவும் டேமேஜ் ஆகாமல் எதுவும் மிஸ் ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் வாரண்டியும் க்ளைம் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், இந்த டாங்கிலே இல்லாமல் நம்ம வாரண்டிக்கு அனுப்பவே முடியாது. அவங்க சொல்கிற மாதிரி நம்ம க்ளைம் ஆகாது. ஏன்னா அது இல்லாமல் வந்து கீபோர்டு மவுஸே வந்து ஒர்க் ஆகாது இல்லையா? அதனால் அதுபோல் இது ஒரு உதாரணங்க. எதெல்லாம் வாரண்டி க்ளைம் ஆகும், க்ளைம் ஆகாது, வாரண்டினா என்ன, உற்பத்தி நிறுவனம் தான் வாரண்டின்றது எல்லாமே அவங்களுடைய சர்வீஸ் சென்டர் மட்டும்தான் வாரண்டி. ஏன்னா நம்ம ஒன்று இடையில வந்து வாங்கி தரோம், அவ்வளோதான் விஷயம். டெஸ்டிங் இதெல்லாம் செக்கிங்னா ஒரு சப்போர்ட் பண்ணுறோம். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.